ஈசலோட வாழ்க்கை வெறும் ஒரு நாள் தானா? இல்லவே இல்ல. நீங்க நினைக்காத ஒரு பெரிய மர்மம் இதுல இருக்கு. லைட்டு வெளிச்சத்துல சுத்துற இந்த ஈசல்கள் சாதாரண பூச்சி இல்ல, ஒரு மிகப்பெரிய பேரரசோட ராஜா மற்றும் ராணிகள். மழை பெஞ்சா போதும், நம்ம வீட்டு லைட்டுக்கு கீழே ஈசல்கள் படையெடுக்கும். கரையான்களோட குடும்பத்திலிருந்து வர்றது தான் இந்த ஈசல்கள். கரையான் புற்றுல 5 வகை இருக்கு. வேலைக்காரன், போர் வீரன், ராஜா, ராணி, அப்புறம்தான் இந்த ஈசல். புற்றுக்குள்ள இடம் பத்தாதப்போ சில கரையான்களுக்கு சிறகு முளைச்சு வெளியே வரும். அதுதான் ஈசல். லைட்டு வெளிச்சத்தை நோக்கி எதுக்கு வருது தெரியுமா? ஜோடிய கண்டுபிடிக்கவும் புது இடத்தை தேடவும் தான் அந்த உயிர் போராட்டம். ஆனா சோகம் என்னன்னா, 1000த்துல 1-2 ஈசல் தான் தப்பிக்கும். மத்ததெல்லாம் மத்த பூச்சிகளுக்கு இரையாகிடும். ஆனா அந்த தப்பிக்கிற ஒரு ஈசல் இருக்கு பாத்தீங்களா, அது மண்ணுக்குள்ள போய் ஒரு ராணியா மாறி கிட்டத்தட்ட 30 வருஷம் உயிர் வாழும். ஒரு நாளைக்கு 30,000 முட்டை வர போடும். ஒரு நாள் விருந்தாளின்னு நாம நினைக்கிற ஈசல் ஒரு 30 வருஷ சாம்ராஜ்யத்தோட ஆரம்பம். உங்க வீட்ல இந்த மழைக்கு ஈசல் வர ஆரம்பிச்சிருச்சா? கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுட்டு ஷேர் பண்ணுங்க.